ஆனா ஷைத்தானுக்கு விருப்பமான பாவம் எது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க பதிவு செய்றாங்க, கணவன் மனைவியை பிரிக்கிறது, கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை உண்டாக்குறது. ஏனென்றா கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை உண்டாக்கினா வாழ்க்கையில நிம்மதி இல்ல, தற்கொலை செய்ய முயற்சி செய்வாரு. வாழ்க்கையில நிம்மதி இல்ல, ஏதோ ஒரு கப்ல போய் என்ன செய்வாரு, விபச்சாரம் செய்வதற்கு ஆரம்பிப்பாரு. வாழ்க்கையில நிம்மதி இல்ல, தற்கொலை செய்யறதுக்கு முயற்சி செய்வாரு. எதனால? ஒரு குடும்பம் பிரியும் போது எல்லா பெரும் பாவத்தையும் சிம்பிளாக லேசாக செய்ய ஆரம்பிப்பாரு. அதனால தான் கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு எங்கட சமூகத்துல நாங்க யாரும் ஷைத்தானை கண்டில்ல, யாருமே ஷைத்தாண்ட கண்டில்ல. ஆனா ஷைத்தாண்ட ஏஜென்ட்டை நாங்க கண்டிருக்கிறோம். யாரு? ரெண்டு குடும்பங்களை பிரிக்கக்கூடியவங்க, ரெண்டு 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 சமூகத்துக்கு மத்தியில பிரிவினை உண்டாக்கக்கூடியவங்க. அவங்கள நீங்க ஷைத்தானை பார்க்கணும் என்று அவங்கள பார்த்துக்கோங்க. அதான் இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லி காட்டினாங்க, சில மனிதர்கள் மனித ரூபத்தில் இருந்தாலும் அவர்களுடைய உள்ளங்கள் ஷைத்தானை போல இருக்கும். கண்ணியமான சகோதரிகளே, அல்லாஹ்வினர்களே, நாங்கள் அல்லாஹ் கிட்ட எப்பொழுதும் துஆ கேட்கணும். இஸ்திகாரா தொழுது, ஸலாத்துல் ஹாஜா தொழுது, யா அல்லாஹ், ஏன மனைவியோட ஏன குடும்பத்தோட நான் நிம்மதியாக சந்தோஷமாக நான் எப்பொழுதும் வாழ்வதற்கு நீ உதவி செய்யா அல்லாஹ். கண்ணியமான சகோதரர்களே, நாங்க உங்களோட குடும்பத்துல பிரச்சனை வரும் போது மனைவி உம்மா வாப்பா கிட்ட போய் சொல்லுறா, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மார் கிட்ட போய் சொல்லுறா, அதே மாதிரி கணவன் எடுத்தாலும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும் போது யார் யாருக்கிட்டோ போய் சொல்லுறோம். நாங்க ஒவ்வொருவரும் யோசிக்கணும், நான் என் குடும்ப பிரச்சனையை தஹஜ்ஜத்துடைய தொழுகையில என் ரப்பு கிட்ட சொல்லியிருக்கிறேனா? என் குடும்ப வாழ்க்கை, என் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு திருமணம் செய்ய கஷ்டம், உங்களை எனக்கு சில பொறுப்புகள் இருக்குது, எனக்கு ரோசம் இருக்குது. யார் சொன்னது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ரோசத்தை நான் என் ரப்பு கிட்ட சொல்லி திருத்திக் கொள்கிறேன், அந்த ரோஷத்தை நான் என் அல்லாஹ் கிட்ட சொல்லி என் ரப்பு கிட்ட சொல்லி நான் திருத்திக் கொள்கிறேன். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வுடையவர்களே, எங்களோட மனைவி எடுத்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்ல யாரோ ஒரு மனைவிக்கு அவங்களோட குணத்துக்கு ஒப்பான ஒரு பெண்ணாகத்தான் இருப்பா. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எல்லா மனைவிமாரையும் பாருங்க, எல்லாரும் ஒரே குணமானவங்க அல்ல. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா எடுத்தா பெரும் பணக்கார ஒரு பொம்பளை ரலியல்லாஹு அன்ஹா. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட வயதுல மூத்த பொம்பளை. அதே மாதிரி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா எடுத்தா கொஞ்சம் ரோசக்காரி, கொஞ்சம் ரோசம் அதிகம். அதே மாதிரி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா எடுத்தா சென்சிட்டிவ், எதை சொன்னாலும் அவசரமாக அழுதுடுவாங்க, கவலைப்படக்கூடிய ஒரு பெண்மணி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எடுத்தா கொஞ்சம் விளையாட்டு, அவங்களோட வயதுக்கு ஏத்தது போல நடக்கக்கூடிய பெண்மணி. சௌதா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா எடுத்தா அவங்களோட லைஃப்ல அதிகமாக நோயில அவங்க கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா எடுத்தா கொஞ்சம் அவங்க ரோசம் உள்ளவங்களாக இருந்தாங்க. இதே மாதிரி எங்கட பெண்களையும் எடுத்தா ஏதோ ஒரு குணம் இருக்கும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க வெறுக்கத்தக்க ஒரு குணத்தை கண்டா இன்னொரு நல்ல ஒரு குணத்தை பார்த்து அதை நீங்க உங்களை கபூல் செஞ்சுக்கோங்க, நீங்க அதை பொருந்திக்கோங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறுதியாக கண்ணியமான சகோதரர்களே, குடும்ப வாழ்க்கையில முதலாவது நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படணும் என்றால் முதலாவது எங்களோட நிய்யத்துகளை சீராக்கிக் கொள்ளணும், ரெண்டாவது விட்டு கொடுத்து போகணும், மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழ்வதற்கு முடியுமான அளவுக்கு நாங்கள் முயற்சி செய்யறதோட மூணாவது ஒரு பகுதி தான் இருக்குது. இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு மத்தியில, இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு மத்தியில, நிறைய குடும்பங்கள் எடுத்தா அன்பு, இந்த முஹப்பத் என்பது அதிகமாக கிடையாது.
அதிகமாக நிறைய பேர் என்ன செய்யறாங்க, வலிமாக்களுக்கு வெளி ஃபங்க்ஷனுக்கு BMWலையும் பென்ஸ்லையும் அதுலையும் இதுலையும் வந்து இறங்குறாங்க. ஆனா சொந்த வீட்டுக்குள்ள 2 பெட்ரூம்ல வாழ்றாங்க. சொந்த வீட்டுல 2 பெட்ரூம்ல வாழ்றாங்க. கணவன் வேற, மனைவி வேற. சொசைட்டிக்கு பயம், அதனால வெளியில வரும் போது சேர்ந்து வராங்க, உள்ளுக்கு பிரிஞ்சு வாழ்றாங்க. வீட்டுக்குள்ள யாரு கவனிக்கிறது? எங்கேயோ இருந்து வந்த ஒரு குமாரும் ஏதோ ஒரு குமுதினியும் ஏதோ ஒருவர் தான் என்ன செய்றாங்க, வீட்டுக்குள்ள இந்த 2 பேருடைய ஹிதமத்துகளை செய்யறாங்க. கணவன் மனைவியோட பேசுறது இல்ல, மனைவி கணவனோட பேசுறது இல்ல. பல வருடம் பிரிஞ்சு வாழ்றாங்க. இது எதனால் ஏற்படுவது? கண்ணியமான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட லைஃப் எடுத்து பாருங்க. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவங்களோட கிதாபுகள் எடுத்து பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய லைஃப் ஷமாயிலு திர்மிதியில இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹ் அழகான முறையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த குடும்ப வாழ்க்கையுடைய அந்த இணைப்பு, குடும்ப வாழ்க்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க என்ற அழகான முறைகளை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. கண்ணியமான சகோதரர்களே, நாங்க ஒவ்வொருவரும் காபத் ஹரத்துக்கு போனா எப்படியாவது பாஞ்சி போதா என்ன செய்யறோம், காபத்துல்லாவை பிடிக்கிறோம். ஏன் காபத்துல்லாவை பிடிச்சா நன்மை இருக்குது. ஹஜருல் அஸ்வத் கல்ல யாருக்காவது நோமினை செஞ்சாவது போய் என்ன செய்யறோம், போய் முத்தம் விட்டுட்டு வாரோம். ஏன்? தொட்டா நன்மை, குர்ஆன தொட்டா நன்மை, ஒரு யத்தீமுடைய தலைய தடாகினா, முடிகளை தடாகினா நன்மை, உம்மா வாப்பாவை தொட்டா நன்மை, எங்களுக்கு எல்லாம் விளங்குது. ஆனா மனைவியை தொட்டாலும் சதகாவுடைய நன்மை, மனைவிய தொட்டாலும் சதகாவுடைய நன்மை. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வினர்களே, அதாவது தொடுதல், டச் என்பது வெறுமனே ஒருவர் ஒரு கணவன் ஒரு மனைவியோட ஆசையை பூர்த்தியாக்குறது மட்டுமல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கணவன் தனது மனைவியோட தன்னுடைய தேவையை பூர்த்தியாக்கும் போது சதகாவுடைய நன்மை கிடைக்குது. இதுல மட்டுமல்ல சதகா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பொழுதும் தந்த மனைவிமாரோட தொடுதல், ஒரு டச்சோட இருந்தாங்க. இன்றைக்கு எப்படி சிலர்களை பார்த்தா 24 ஹவர்ஸ் ஒரு போனோட டச்சாக இருக்கிறது போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் தன்னுடைய குடும்பத்தோட டச்சாக இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்தை பார்த்தா எப்பொழுதுமே இபாதத்துல தான் இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இபாதத்துல இருப்பாங்க. குடும்பத்தோடு இருக்கிறத பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு இப்படியெல்லாம் நேரம் கொடுத்திருக்கிறாங்கன்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு நேரம் கொடுத்திருப்பாங்க. நான் ஏன் இதை சொன்னேன்டா, இன்னைக்கு எங்களோட ஒவ்வொரு குடும்பங்கள் எடுத்தாலும் எல்லாமே வேற வேற, எல்லாமே டிஃபரண்ட். ஒரு குடும்பத்தை எடுத்தா 2 மக், கணவனுக்கு வேற மக் கிளாஸ், மனைவிக்கும் வேற கிளாஸ். இன்னைக்கு நிறைய ஷாப்களுக்கு போனா அம்மா, தாத்தா, சீயா, அப்பச்சி என்று எல்லாத்துக்கும் தனித்தனி கிளாஸை விற்கிறதுக்கு இருக்குது. சாப்பிடுற பிளேட் எடுத்தா அதுவும் தனித்தனி, துடைக்கிற டவல் எடுத்தா அதுவும் தனித்தனி, எங்களை பிரஷ் எடுத்தா டூத் பேஸ்ட் எடுத்தா அதுவும் தனித்தனி. அதெல்லாம் கட்டாயமா வேறையாச்சான் இருக்கணும். பிஸ்டல், கோலி, வெத்தலை பாவிக்கிறவங்க இடத்துல செய்யலது. இப்படி டவல்ல, அல்மாராயில எல்லாத்திலையும் நாங்க பிரிச்சு வச்சுட்டோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எடுத்து பாருங்க, ஹபீபுடைய ஹதீஸ்கள் எடுத்து பாருங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நானும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே போர்வையில் உண்டா படுப்போம். நாங்க இன்னைக்கு எல்லாமே வேற வேற பெட்ஷீட், வேற பெட்ஷீட். ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நானும் என் கணவனும் ஒரே போர்வையில் உண்டாக தூங்குவோம், ஒரே போர்வை. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நானும் என் கணவனும் ஒரே பாத்திரத்தில் உண்டாக குளிப்போம்.
ஒரே பாத்திரத்துல நானும் என் கணவனும் ஒன்றாக ஒன்றாக குளிப்போம். அதே போல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்ன என் கணவன் என்ன செய்வாங்க, குளிப்பட்டி விடுவாங்க. யாரு சொல்றது? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, எனது தலையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாரி விடுவாங்க, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைக்கு எண்ணெய் போட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிகளை நான் வாரி விடுவேன். இந்த தொடுதல், இந்த தொடுதல், இந்த டச் குடும்பத்தில் ஒரு நாளும் பிரிவினையை உண்டாக்காது. அதே மாதிரி கண்ணியமான சகோதரர்களே, மனைவிக்கு சாப்பாடு ஊற்றுறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சதகாவுடைய நன்மை. நாங்க சாப்பிடும் போது ஒரு பிடியை எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடும் போது தனது மனைவிக்கு மூட்டி விடுவாங்க. நாங்க யாராவது இதை தொடர்ந்து செய்றோமா என்றா லைஃப்ல ஏதோ ஒரு முறை செஞ்சிருக்கிறோம். எப்ப லைஃப்ல ஒரு முறை செஞ்சிருக்கிறோம், மனைவிக்கு சாப்பாடு ஊட்டிருக்கிறோம். வலிமால போட்டோமேனுக்கு முன்னால ஒரு தடவை லேசாக கொடுத்திருப்போம் அந்த போட்டோக்காக வேண்டி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த மனைவிக்கு சாப்பிடும் போது சாப்பாடு எடுத்து ஊட்டி விடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சாப்பிட்டதுக்கு பின்னால கை விரட்களை சுவைக்கிறது அல்லது யாருக்காவது கொடுத்து சுவைக்க வைக்கிறது, இது சுன்னா. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இதை யாரால செய்ய முடியும்? இதை யாரால செய்ய முடியும்? இதை தாய் செய்ய மாட்டா, சகோதரி செய்ய மாட்டாள். இந்த கையை சுவைப்பது மனைவி மட்டும்தான் செய்வார். அப்ப இந்த தொடுதல், இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் இந்த டச் ஒரு நாளும் பிரிவினையை உண்டாக்காது. அதே மாதிரி கண்ணியமான சகோதரர்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா ஏதாவது பானங்களை குடிச்சிட்டு அந்த அந்த குவளையை கீழே வச்சத்தோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, ஆயிஷா அம்மாவை பார்த்து, நீங்க எந்த இடத்தால குடிச்சிங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிச்ச இடத்தால வாயை வச்சு ஆயிஷா அம்மா குடிச்சா சிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்ப்பட்ட இடம் அது பரக்கத். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குடிச்ச இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாயை வச்சு குடிப்பாங்க. அந்த தொடுதல். ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, நான் ஏதாவது இறைச்ச கடிச்சிட்டு கீழே வச்சா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, எந்த இடத்தால ஆயிஷா அம்மா நீங்க சாப்பிட்டீங்க, நான் அந்த இடத்தை காட்டுவேன். அதே இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாயை வைத்து என்ன செய்வாங்க, இறைச்ச கடிச்சு சாப்பிடுவாங்க. எங்க மனைவிக்கு ஒரு நோய் வந்துட்டா எத்தனை டாக்டர்ஸ் மார்க்கிட்ட கூட்டி போறோம், இல்ல யாரோ ஒருவரை கூட்டி வந்து என்ன செய்யற மோதி பார்க்கிறோம். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, எனக்கு தலைவலி வந்தால், எனக்கு நோய் வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மடியில என்னுடைய தலையை வச்சு, அவங்களோட பொன்னான கையால பொன்னான கையை என்னுடைய நெற்றியில வச்சு குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் போன்ற சூறாக்களை ஓதி எனது தலையில ஊதுவாங்க. கண்ணியமான சகோதரர்களே, நாங்க எல்லோரும் குர்ஆன் ஓதுறோம். குர்ஆன் பள்ளியில வந்து முன்சஃப்ல உட்கார்ந்து குர்ஆன் ஓதுறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக குர்ஆன் எங்க ஓதுவாங்க தெரியுமா? ஹதீஸ்கள்ல அல்லாஹு ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தனி தலகாணி இருக்கல்ல, ஒரு பிலோ இருக்கல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக எங்க தூங்குவாங்க தெரியுமா? ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்ன மடியில தான் தூங்குவாங்க. ஆயிஷா அம்மா என்ன சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன மடியில தான் தூங்குவாங்க. நான் மென்சன்ஸாக இருக்கும் போது ஏன மடியில தலை வச்சு கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதுவாங்க. தயம்முடைய ஆயத் இறங்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருந்தாங்க? ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா மடியில தூங்கி கொண்டிருந்தாங்க. இப்ப கண்ணியமான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மாறு மீது அதிகமாக அன்பு, அதிகமாக நேசம், அதிகமாக பாசம் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ரமலானுடைய காலத்துல கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க வெளியும் போகும்போது கூட மனைவிக்கு இப்படி ஒரு கையை காட்டிட்டாது போறல்ல, நாங்க அவசரமாக போயிடுறோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியில் போகும் போது மனைவிக்கு முத்தம் கொடுத்துட்டு போவாங்க. ரமலானுடைய காலத்துல கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த மனைவிக்கு முத்தம் கொடுத்துட்டு போனாங்க. நாங்க முத்தம் கொடுத்தோம் என்றால் 2 மாசம் தொடர்ந்து நோன்பு பிடிக்கணும். அதனால கண்ணியமான சகோதரர்களே, வெளியும் போகும் போது நாங்க முடியுமான அளவுக்கு மனைவிக்கு முசாஃபா செஞ்சுட்டு போறது, ஃபி அமானில்லாஹ் மனைவியை சொல்ல வைக்கிறது, மனைவியுடைய நெற்றில முத்தம் கொடுத்துட்டு போறது, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த மிக அழகான சுன்னத். இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். நாங்க ஒவ்வொருவரும் துஆ கேட்கிறோம், யா அல்லாஹ் காபாவுக்கு முன்னால் எனக்கு மௌத்தத்தா, காபாவுக்கு முன்னால மௌத்தத்தா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்துக்கு முன்னால மௌத்தத்தா, சுஜூதுல மௌத்தத்தா, ருகூல மௌத்தத்தா, யா அல்லாஹ். இது எல்லாமே நல்ல மௌத்து தான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருகூல மௌத்தாகல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுலயும் மௌத்தாகல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவுடைய புடவையை பிடிச்சும் மௌத்தாகல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க மௌத்தாகினாங்க தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஏண்ட டேர்ன்ல, ஏண்ட வீட்ல, ஏண்ட மடியில மௌத்தாகினாங்க, வஃபாத்தாகினாங்க. நாங்க துஆ கேட்கணும், யா அல்லாஹ் என்னுடைய மௌத்தையும் ஹபீபுடைய மௌத்தாக ஆக்கிடு, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாக்கினது போல, வஃபாத்தாக்கினது போல எந்த மௌத்தையும் ஆக்கிடு. ஆயிஷா அம்மா சொல்றாங்க, நான் சொன்னேனே மிஸ்வாக்கும் உண்டாக இருந்துச்சு. ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா கடைசி நேரத்துல என்னுடைய வாயால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக்கு நான் மிருதுவாக்கி கொடுத்தேன். அதற்கு பின்னால் அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பற்களை நான் துலக்கி விட்டேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய ஹதீஸ்களை பார்க்கலாம். இப்ப கண்ணியமான சகோதரர்கள், அல்லாஹ் குடும்ப வாழ்க்கை ஒரு தேனை விட இன்பமாக எப்பொழுது மாறும் என்றா, நாங்க ஒவ்வொருவரும் ஹாலிவுட்டையும் பாலிவுட்டையும் டிராமாக்களையும் பார்த்து வாழ்றதை விட அதெல்லாம் பணத்துக்காக வாழக்கூடியவர்கள். நாம் ரியலாக வாழ ஆசைப்படுறோம் என்று சொன்னால், நாங்கள் ரியலாக வாழணும் என்று ஆசை இருக்குது என்று சொன்னால், முடியுமான அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை பின்பற்றுறது. அவர்கள் வாழ்ந்தது போல, அவர்கள் மனைவியோடு நடந்து கொண்டது போல நாங்களும் நடப்போம் என்று சொன்னா யாரும் காலி கோட்டுக்கு முன்னால போய் ஒரு நாளும் நிற்க மாட்டாங்க. யாரும் மாமா வீட்டுக்கு போய் மாமா வீட்டாக்கலாம் இந்த ரெண்டு குடும்பமும் வந்து பிரச்சனைகளை விசாரிக்கக்கூடிய நிலைமைகளும் உண்டாகாது.